ராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, நம்பினாய், இப்பொழுது ஏமாந்து போய் நிற்கிறாய் அம்மா. உன்னை பார்க்கும் பொழுது அழுவதா சிரிப்பதா என்பதே எனக்கு புரியவில்லை. நம்பாதே நம்பாதே யாரையும் நம்பாதே என்றேன். ஆனால் என் பேச்சை நீ ஒரு முறை கூட கேட்கவில்லை. போனாய், போய் போய் நின்று நீதான் வேண்டும் நீதான் வேண்டும் என்றாய். கடைசியில் உன்னை விட்டு தூக்கி எறிந்துவிட்டு போனது மட்டும்தான் மிச்சம். வாழ்க்கையில் யாரை நீ மலை போல நம்பினாயோ, யார்தான் வாழ்க்கை, இவன்தான் என் வாழ்க்கை, இவள்தான் என்னுடைய வாழ்க்கை என்று நினைத்தாயோ, இப்பொழுது பார்த்தாயா, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஒரு தூசி போல நினைத்துவிட்டு தூக்கி எறிந்துவிட்டு போனதை கண்டாயா? அடித்து கொண்டேன். நம்பாதே தங்கமே, யாரையும் நம்பாதே, உனக்கு உன் துணையாக இருப்பவன் சரியில்லை, அவன் சீக்கிரமாகவே அவன் வாழ்க்கையை வேறு பக்கம் திருப்புவான் என்று நான் சொன்னேன். ஆனால் எதையுமே கேட்காமல், என்னுடைய வார்த்தைக்கு கூட மதிப்பே கொடுக்காமல் உன்னுடைய இஷ்டத்திற்கு எல்லா விஷயத்தையும் செய்தாய். ஆனால் இப்பொழுது பார்த்தாயா எந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ பாதிப்படைந்து இருக்கிறாய் என்று. காலம் முழுவதும் நான் உனக்கு எச்சரிக்கை கொடுத்து கொண்டே இருப்பேனா? நான் சொல்வேன், இதை செய்யாதே அம்மா, அதை செய்யாதே அம்மா, இது நல்லது இல்லை, அது நல்லது இல்லை என்று நான் சொல்வேன். ஆனால் நீ ஏதாவது ஒரு வார்த்தை நான் சொல்கிறேனே, வாராகி அம்மா சொல்கிறாளே என்று காது கொடுத்து கேட்டாயா? இப்பொழுது பார் எந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ மோசமாக நிற்கிறாய். எல்லாமே தன் உறவுதான் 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 என்று விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போனாய். இப்பொழுது அந்த உறவு உன்னை விட்டே போய்விட்டது. அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஒரு குப்பை போல நினைத்து தூக்கி எறிந்து விட்டது. மனதில் உச்சத்தில் வைத்திருந்தாய். ஆனால் நீ ஆனால் உன்னை யாருமே உச்சத்தில் வைத்திருக்கவே இல்லை. எல்லாரும் உன்னை குப்பையாகத்தான் பார்த்தார்கள். சரிதானே என் தங்கமே? யாரை பார்த்து நீ என்ன நினைத்தாய்? இங்கு யாருக்குமே நிலையான மனம் கிடையாது. அவர் அவர்களுக்கு தேவைப்படும் பொழுது உபயோகப்படுத்திக் கொள்வார்கள். தேவை முடிந்த பிறகு குப்பையை போல தூக்கி எறிந்து விட்டு கூட போக அவர்களுக்கு மனம் வந்துவிடும். காலம் முழுவதும் ஒரே ஒருவன் இவன் மட்டும்தான் என்று நினைத்தாய். ஆனால் பார்த்தியா, உன்னை உபயோகப்படுத்தி கொண்டு தூக்கி எறிந்து விட்டான். கவலைப்பட வேண்டாம், இங்கு நான் இருக்கிறேன் என்பதை நீ யோசிக்கவில்லையோ? நான் இருக்கிறேன். யார் ஒருவன் உனக்கு துரோகம் செய்தானோ அவன் நிச்சயமாக தண்டனைக்கு உள்ளாக்குவான். அவனுக்கு நிச்சயமாக தண்டனைகள் கிடைத்தே தீரும். காலம் முழுவதும் ஏமாற்றிக்கொண்டு வாழ்க்கை தருகிறேன், உனக்காக நான் எப்பொழுதும் இருப்பேன், எல்லா நிலைமையிலும் உனக்கு நான் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தேவைப்படும் அனைத்து இடத்திலும் உனக்கு எல்லா விஷயத்தையும் தருவேன் தருவேன் என்று சொல்லிவிட்டு கடைசியில் எந்த நிலைமைக்கு உன்னை கொண்டு வந்தான் பார்த்தியா என் தங்கமே? வாழ்க்கையில் யாரை நம்ப வேண்டும் யாரை நம்பக்கூடாது என்ற வித்தியாசம் இருக்கிறது. நான் ஒரு முறை, ஒரே ஒரு முறை ஒருவனுக்கு இதை செய்யாதே, இல்லை இதை செய் என்று சொன்னேனானால் அதுபடி நடந்து கொள். காலம் முழுவதும் தேவையே இல்லாத சில விஷயங்களை நினைத்து நீ எப்பொழுதும் பயப்பட வேண்டாம். உன்னுடைய அருமை தெரியாமல், உன்னுடைய வாழ்க்கையின் இருக்கும் அருமையை புரிந்து கொள்ளாமல் உன்னை தூக்கி எறிந்துவிட்டு போனவன் உனக்கு இனிமேல் எக்காரணம் கொண்டும் தேவையே கிடையாது. நான் இப்பொழுது சொல்கிறேன், மீண்டும் அவன் உன்னை தேடி வரும் பட்சத்தில் நிச்சயமாக உன்னை விட்டு போனவனை நீ ஏற்றுக்கொள்ளக்கூடாது. மீறியும் நீ ஏற்றுக்கொண்டாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் நான் நிச்சயமாக உனக்கு ஆறுதலாக கூட எந்த ஒரு வார்த்தையையும் நான் சொல்லவும் மாட்டேன். ஆறுதலாக உனக்கு நான் ஒரு காலமும் இருக்கவும் மாட்டேன். நீ என்னுடைய பேச்சை கேள், உன்னுடைய வாழ்க்கையை நான் காப்பாற்றுகிறேன். என்னுடைய வார்த்தைகள் படி நட, நிச்சயமாக நான் உன் பின் நடந்து வந்து உனக்கு என்னென்ன தேவைகளோ அதற்கு சந்தோஷத்தை உனக்கு நான் தருகிறேன். புரிகிறதா? இதை மீறி உன்னுடைய வாழ்க்கையில் வேறு ஏதாவது நீ செய்யும் பட்சத்தில் கண்டிப்பாக நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், உனக்கு நான் உதவியே செய்ய மாட்டேன். பலமுறை சொன்னேன், ஆனால் நீ அந்த நபரை நம்பினாய், இப்பொழுது ஏமாந்து போய் நிற்கிறாய். ஆனால் இதற்கு மேல் நம்பி ஏமாந்தால் அதற்கு முழுமையான பொறுப்பு நீயாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்பிக்கை வையுங்கள், ஆனால் கண்மூடித்தனமான நம்பிக்கையை யார் மீதும் வைக்காதீர்கள். அது என்ன, உங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, ஆனால் மற்றவன் மீது உங்களுக்கு எப்படி நம்பிக்கை வருகிறது? தெய்வங்கள் மீது நம்பிக்கை போய்விடும் ஒரு விஷயம் செய்தால். ஆனால் ஒருவன் எவ்வளவுதான் துரோகம் செய்தாலும் அவன் அவன் மீது எப்படி உங்களுக்கு நம்பிக்கை வருகிறது? எனக்கு அந்த ஒரு விஷயம்தான் இன்று வரைக்குமே புரியவில்லை. பார்த்தால் எல்லாரும் இதைதானே செய்கிறீர்கள். நம்பிக்கை வையுங்கள். வாழ்க்கையில் உங்களின் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்து பாருங்கள். அதை விட்டுவிட்டு தேவையே இல்லாத நபர்கள் மீதெல்லாம் நம்பிக்கையை செலுத்தி காலம் முழுவதும் தேவையே இல்லாமல் எந்த ஒரு இடத்திலும் தோற்றுப்போய் நிற்காதீர்கள். வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிப்பதற்குத்தான் வாழ்க்கை, மற்றவனிடம் தோற்றுப்போவதற்காக அல்ல. பாசம் கிடைக்கும் இடத்தில் பாசம் தருகிறான் என்பதற்காக அந்த இடத்தில் ஏமாந்து விடாதீர்கள். பாசம் இல்லை என்றால் தயவு செய்து அந்த இடத்திற்கு போகவும் போகாதீர்கள். கண்மூடித்தனமான பாசத்தை வைத்து கண்மூடித்தனமான விஷயங்களை எல்லாம் ஒப்படைத்து தேவையே இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் எதற்காகத்தான் நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாவற்றையும் செய்கிறீர்கள்? உங்களுடைய வாழ்க்கையில் ஒன்றே ஒன்று ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களின் மீது நம்பிக்கை வையுங்கள். நீங்கள் வணங்கும் தெய்வத்தின் மீது நம்பிக்கை வையுங்கள். நிச்சயமாக இது இரண்டுமே தான் உங்களை காப்பாற்றுமே தவிர மற்றபடி வேறு எதுவும் உங்களை காப்பாற்றாது. இங்கு நான் இருக்கிறேன், வாராகி இருக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் புதிது புதிதான புது புது விஷயங்கள் நடக்க இருக்கிறது. அதனால் நீங்கள் இப்பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். யாருக்கும் இந்த நேரத்தில் போய் இந்த வேலையை செய்துதா அந்த வேலையை செய்துதா என்று உங்களுடைய வாழ்க்கையில் பொறுப்புகளை மற்றவரிடம் விட்டு கொடுக்காதீர்கள். புரிகிறதா? உங்களுடைய வேலையை நீங்களே செய்யுங்கள். மற்றவரிடம் ஒப்படைத்து ஒப்படைத்துதான் அவன் ஏமாற்றி போகும் பொழுதுதான் உங்களால் தாங்க முடியவில்லை. யாரையும் நினைத்து இப்பொழுது உங்களுடைய வேலையை அடுத்தவர்கள் செய்யட்டும் என்று நினைக்காதீர்கள், விட்டும் கொடுக்காதீர்கள். நம்பிக்கையோடு இருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நான் உங்களுக்கு பொறுப்பாகுகிறேன். எந்த வேலையாக இருந்தாலும் என்னிடம் சொல்லிவிட்டு செய்யுங்கள். அதற்கான திறமைகளையும் அதற்கான நேரத்தையும் அதற்கான சக்தியையும் நான் உங்களுக்காக தருகிறேன். நன்மைகள் உண்டாகட்டும், சை சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கட்டும். கவலை என்பது வேண்டவே வேண்டாம். காலம் முழுவதும் இந்த வாராகி இருந்து உங்களுக்கு வழிகாட்டுகிறேன் எல்லாவற்றுக்கும். ஜெய் வாராகி.